சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் முன்பு தலித் விடுதலை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் நுழைவாயில் முன்பு தலித் விடுதலை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில தலைவர் கருப்பையா தலைமை வகித்தார். அருந்ததியர் மக்கள் இயக்க மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஜெ. பிரதாபன், அம்பேத்கர் மக்கள் இயக்க மாவட்ட துணைத் தலைவர் ராம்ஜி ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் பட்டியல் இன அருந்ததியர் உள் இட ஒதுக்கீட்டினை பொது பட்டியலுக்கு மாற்றி பணி நியமனங்கள் செய்துள்ளதாகவும், எனவே தமிழக அரசு உடனடியாக இதில் தலையிட்டு சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் பதிவாளர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பட்டியல் இன அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீட்டினை பொது பட்டியலுக்கு மாற்றி வழங்கிய நியமனங்களை ரத்து செய்து மீண்டும் பட்டியல் இன அருந்ததியர் மக்களுக்கு உள் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பணி நியமனங்களை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலித் விடுதலை இயக்க சேலம் வடக்கு மாவட்ட செயலாளர் இளையராஜா, அம்பேத்கர் மக்கள் இயக்க மாநகர பொருளாளர் ரகு, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் நவீன் உள்பட பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பணியிடங்களை உடனே நிரப்பு. தமிழக அரசே, தமிழக அரசே, பல்கலைக்கழக துணை வேந்தரை கைது செய், கைது செய். பல்கலைக்கழக பதிவாளரை கைது செய், கைது செய். வெல்லட்டும், வெல்லட்டும். நீதிக்கான போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். உரிமைக்கான போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.